சின்ன சேனலுக்கு எதாக இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்கள் பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க.
நீங்கள் எத்தனை தடவை செஞ்சாலும் சாம்பார் டேஸ்ட்டாக வரலையா? வாங்க நாங்கள் சொல்லித்தரோம் எப்படி செய்கிறதுங்கிறத. நம்ம செய்கிற மெத்தட்லேயே நீங்கள் செஞ்சீங்கன்னா உங்களோட சாம்பார் வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதனால் நீங்கள் நிறைய பேர்த்திட்ட வந்து பாராட்டப்படுவீங்க. வாங்க எப்படி பண்ணலாங்கிறத பார்ப்போம். ஒரு அரை கப், அதாவது வந்து பார்த்திங்கன்னா இதில் ஒரு அரை கப் பருப்பை வந்து நல்லா ஒரு 1/2 அன் ஹவர் ஊற வச்சு நல்லா கழுவி வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டோம். இப்போ இதில் என்னென்னலாம் போட்டு ஆட் பண்ணணும்னா, பூண்டு ஒரு 4 பல் போட்டுக்கோங்க, மஞ்சள்தூள் ஒரு ஸ்பூன். இந்த பருப்பு பொங்கி வராமல் இருக்க சும்மா ஒரு லைட்டாக ஒரு ஸ்பூன் ஆயில் மட்டும் ஊற்றி தண்ணி வந்து பார்த்திங்கன்னா அந்த பருப்பு ஓரளவுக்கு நல்லா முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றி இப்போ இதை நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு சட்டி வச்சுக்கோங்க. ஒரு 2.5 டேபிள் ஸ்பூன் வந்து ஆயில் ஊற்றிக்குவோம். ஆயில் நல்லா ஹீட் ஆயிடுச்சு. ஒரு ஸ்பூன் வெந்தயம், ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு 2 வந்து காஞ்ச மிளகாய் கிள்ளி வச்சுருக்கோம். இது எல்லாத்தையுமே ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா பொரியட்டும். இந்த ஸ்டேஜில் கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் ஆட் பண்ண போகிறோம். ஒரே ஒரு வெங்காயம். இது கூட 2 சின்ன வெங்காயம் போட்டிங்கன்னா இன்னும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இந்த வெங்காயம் வணங்குற பதம் வந்து பார்த்திங்கன்னா கண்ணாடி பதம் வணங்கினா போதும், ரொம்ப வணங்குறங்கிற அவசியம் இல்லை. வெங்காயம் ஓரளவுக்கு கண்ணாடி பதம் வந்துருச்சு. இப்போ நம்ம ஒரே ஒரு பெரிய தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிட்டு இதையும் கலந்து விட்டுருங்க. தக்காளி வந்து இந்த அளவுக்கு வணங்கினா போதும். இப்போ நம்ம காய் ஆட் பண்ணிக்கலாம். அதாவது நம்ம வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி நாட்டு சுரக்காய் எடுத்திருக்கோம். இப்போ இந்த மாதிரி க்யூப் க்யூபாக கட் பண்ணிக்கோங்க. இதில் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா இந்த காய்க்கு தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கணும். இப்போ மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் வேக வச்சிடலாம். காய் நல்லா வேகட்டும். காய் வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நல்லா வெந்துருச்சு. அதாவது பாருங்கள், சொரக்காயிலேருந்து தண்ணி எந்த அளவுக்கு வந்துருக்குன்னு. இப்போ இதை கலந்து விட்டு இப்போ நம்ம மசாலா ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சத்தூள் 1/4 டீஸ்பூன். நம்ம ஏற்கனவே பருப்பில் போட்டிருக்கோம், அதனால் 1/4 டீஸ்பூன் போட்டால் போதும். மல்லித்தூள் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கோங்க. நம்ம கடைகளில் விற்கக்கூடிய சாம்பார் மசாலா அது ஒரு 3 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கோங்க. தனி மிளகாய்த்தூள் வந்து 1 ஸ்பூன் போட்டால் போதும். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா கலந்து விடுங்க.
ஒரு ஒரு நிமிஷம் நல்லா அந்த மசாலாலே குக் ஆகட்டும். மசாலா போட்டு ஓரளவுக்கு நல்லா வணங்கிருச்சு. இப்போ நம்ம இந்த குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு குழம்பு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த குழம்பு வந்து நல்லா ஒரு 10 நிமிஷம் நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிய விட்டுருங்க. இப்போ நல்லா கொதிச்சிக்கிட்டு இருக்கு. இப்போ நம்ம வந்து அடுத்து வந்து புளி தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். புளி வந்து பார்த்திங்கன்னா சின்ன எலுமிச்சைப்பழ சைஸில் ஒரு சைஸ் இருந்தால் போதும். இப்போ புளி ஊற்றி மறுபடியும் ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். மறுபடியும் ஒரு லிட்டை போட்டு விட்ருங்க. புளி தண்ணி ஊற்றி 5 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம ஃபைனலாக நம்ம வேக வச்சுருந்த பருப்பு ஆட் பண்ணிக்கணும். பருப்பு வந்து பார்த்திங்கன்னா நல்லா மைய வந்துருக்கணும். ஸோ இப்போ இந்த பருப்பு தண்ணி அதில் ஊற்றிக்குவோம். கலந்து விட்டதுக்கப்புறம் இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 20 நிமிஷம் நல்லா கொதிக்கணும் ஸ்லோ ஃப்ளேமில். ஏன்னா நம்ம ஆட் பண்ணியிருந்த புளி, அதுக்கப்புறம் பருப்பு, இது எல்லாமே வந்து நல்லா பார்த்திங்கன்னா கலந்து ஒன்று சேர கலந்து வரணும். 20 நிமிஷமாக நல்லா கொதிச்சிட்ருக்கு. இப்போ நம்ம ஃபைனலாக வந்து வெல்லம் ஒரு துண்டு ஆட் பண்ணிக்கலாம். இந்த வெல்லம் ஆட் பண்ணும்போது சாம்பாரோட டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். அதனால் வெல்லம் ஃபைனலாக ஆட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். இப்போ நம்ம சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து உப்பு எதுவும் பத்தலைன்னா உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. மல்லித்தழை தூவி இறக்கிடலாம். இப்போ நம்ம டேஸ்டியான சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.